தம்பி செந்தமிழன் சீமான் அவருடைய இந்த நாள் கேள்விக்கு அவர் அளித்த பதில், இதுக்கு முன்னால் அவர்கள் ஆங்காங்கு பேசின பேச்சுக்கள் எல்லாவற்றையும் கேட்டு நான் என்னுடைய தீர்ப்பை சீமான் அவர்களை பற்றி நான் சொல்லுவேன்.
முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு.
மறை புஸ்தகத்தில் ஆண்டவர் இயேசு பிரான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார்.
அவ்வளோதான் பண்ணிட்டு
என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவர்கள் அல்ல, என் பிதாவின் சித்தப்படி நீதியாய் நியாயமாய் நடக்கிறவர்களே என்னுடைய இறையரசுக்கு உகந்தவர்கள்.
யாருன்னா கத்துறாங்களேடா பின்னாடி இருந்து. ஏய் வாங்க.
இயேசு பிரான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இயேசுவே இயேசுவே என்று கத்தி கிடப்பதல்ல, இறைவன் ஒருவன் இருக்கிறார், அவருடைய நீதியின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களே எனக்கு உகந்தவர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
என்னடா இது? இந்த மண்டை வேற மறைக்கிறான்டா.
அந்த வகையில் பார்த்தால் சீமான் இயேசுவின் சீடன். இப்படி ஒரு தீர்ப்பை நான் அந்த வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் வழங்குகிறேன். ஆண்டவர் ஒரு உவமையை சொன்னார். அதிலே ஒருவன் ரோட்டோரமாய் குற்றுயிராய் கிடக்கிறான். ஒரு ஆசாரியன் கடந்து போகிறான், ஒரு லேவியன் அதை பார்த்துட்டு கடந்து போகிறான். ஒரு நல்ல சமாரியன், ஒரு சமாரியன் ஒருவன் வந்து அவரை பார்க்கிறான். குற்றூராய் கிடக்கிற ஒரு மனுஷனிடத்துல, உங்கள் எல்லாருடைய சிந்தனைக்கு நான் இதை சொல்றேன், முக்கியமாக கிறிஸ்தவர்கள், குற்றுயிராய் கிடக்கிற ஒரு மனிதனை பார்த்து அவனை புரட்டி எடுத்து, நீ இந்துவா கிறிஸ்தவனா முஸ்லீமா அப்படின்னு கேட்டு உதவி செய்ய முடியுமா? பைபிள் சொல்லுகிறது மக்கள் சேவை. உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு? தீர்க்கதரிசிகள் மூலமாக இறைவன் சொல்கிறார், உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு? இது ரொம்ப ஆராதனை ஆராதனைன்னு நிறைய சொல்லிட்டு கிடக்கிற, சரி பண்ணுங்க, ஆனால் உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு? பைபிள் தான் இருக்கிறது. நியாயத்தை செய்யுங்கள், நீதியை செய்யுங்கள், நன்மையானதை செய்யப்படுயுங்கள் அதுதான் பைபிள் எழுதியிருக்கு, நன்மையானதை செய்ய படியுங்கள்.
இங்க வரும், நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாரு. ஈஸியாக ரொம்ப.
அந்த வகையில பார்த்தா என் பக்கத்துல இருக்கிற தம்பி செந்தமிழன் சீமான் அவன் சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு விவிலியத்துக்கு உகந்த ஒரு தேவ மனுஷன்.
நெஞ்சோட அணைச்சிக்கிட்டாரு.
உங்களுக்கு நான் தைரியமாய் ஒரு ஊழியக்காரனாக நான் சொல்லுகிறேன். ஆகவே இந்த எந்த மதமாகவும் நீங்கள் இருங்கள், மத சடங்குகள் விவிலியத்தின்படி மத சடங்குகள் சமுதாயத்தில் நீதியை நடப்பிப்பதற்கு பதில் பொருள் மாற்று அல்ல.
அது இதில் அது இதில் போட வேண்டியது தானே, கொஞ்சம் ஹைட் ஆகிடும்.
பதில் பொருள் மாற்றுங்கிறது சப்ஸ்டியூட்ங்கிறதுடைய தமிழ்.
எதை?
மத சடங்குகள் சமுதாயத்திலே நீதி
கேமரா ஃபோனோட.
இதெல்லாம் அவுக்கணும், இன்னும் இது மேலே போயிடும், பின்னாடி திரும்ப.
நியாயத்தை நடப்பிப்பதற்கு சப்ஸ்டியூட் அல்ல. அது நம்ம எல்லா மதத்தவர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இறைவனுடைய நீதியை நிறைவேற்றுவரா நிறைவேற்றுபவராக நான் தம்பி செந்தமிழன் சீமான் அவர்களை பார்க்கிறேன். விவிலியத்தின்படி அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திலே நான் வைக்கிறேன். ஆண்டவர் இயேசு போதித்த மனிதம், மனிதநேயம் என்பதையெல்லாம் தன் இருதயத்திலே ஆழமாய், இயேசுங்கிற பேரை அவங்க சொல்லாட்டாலும் இருதயத்திலே ஆழமாய் அதை பதித்து கொண்டு அந்த நீதி நியாயத்தை உலகத்தில் நிறைவேற்ற அவர்கள் முற்படுகிறார்கள். அவர்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன். ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார், இறைவனால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன். இங்க பாருங்க, அவங்க நம்புறாங்களோ என்னமோ எனக்கு தெரியல, ஆனால் பைபிள் இருக்குதுன்னு நான் சொல்றேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். அது நடக்கதான் போகுது.